ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானத்தோடு இருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த சனிக்கிழமை காலையிலே தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொள்ளட்டும். அவரோடு கூட நடக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே செப்பனியாவின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். செப்பனியாவிலே தேவனுடைய மனுஷன் தீர்க்கதரிசியாக செப்பனியா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டாகக்கூடிய காரியங்களை எல்லாம் தீர்க்க தரிசனங்களாய் அறிவித்து ஆண்டவரோடு நெருங்கி வருகிறவர்களுக்கும் ஆண்டவரை விட்டு விலகுகிறவர்களுக்கும் உள்ள வித்தியாசங்களை அவன் காண்பிக்கிறதை நாம் பார்ப்போம். இது தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் எல்லாவற்றிலுமே அது மிக தெளிவாய் சொல்லியிருக்கிறது. கர்த்தரோடு இருக்கிறவர்களுக்கு உள்ளதான ஆசீர்வாதம், கர்த்தரை விட்டு விலகினவர்கள், கர்த்தரோடு இராதவர்களை குறித்த அனுபவங்கள் என்ன என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இங்கே நான் ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் நெருங்கி வந்து அவரிடத்தில் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து முன்னேற்றம் பாதையிலே செல்ல தங்களை ஒப்புவித்தவர்களை குறித்து இங்கே நாம் வாசிக்கிறோம். 16ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, அந்நாளிலே எருசலேமை பார்த்து, அதாவது ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி ஓடி வந்து சேர்ந்த எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும், சீயோனை பார்த்து உன் கைகளை தளரவிடாதே என்றும் சொல்லப்படும். மாத்திரமல்ல, 14ஆம் 15ஆம் வசனங்களில் பார்க்கும்போது, சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, ஏனென்றால் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறுங்கள். இது நாம் களி கூற வேண்டிய நாள். கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் நாம் மகிழ்ந்து களி கூற கடவோம். ஏன் என்று கேட்டால் அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றினார். உன்மேல் வரக்கூடுமா இருந்த ஆக்கினைகள் அகற்றப்பட்டன, நீக்கப்பட்டன. உன் சத்துருக்களை விலக்கினார். ஆக்கினைகள் அகற்றப்படுவது மாத்திரமல்ல, உனக்கு எதிராக இருக்கிறவர்களை உன்னை விட்டு விலக்கி போட்டார். மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். Why this has happened? ஏன் இது நடந்தது? இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அப்போ ஆக்கினைகள் அகற்றி போட்டார், சத்துருக்களை விலக்கி போட்டார், ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இது மூன்றும் இருக்கிறதுனாலே அடுத்த வார்த்தை பாருங்க, மிக மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை, இனி தீங்கை காணாதிருப்பாய். இனி தீங்கை காணாதிருப்பாய். நிறைய பேர் நினைச்சிருக்கோம், நம்ம தீங்கு தான் நம்முடைய பங்கு என்று சொல்லி நினைத்தவர்கள், அனுபவித்தவர்கள் ஏராளம் பேர் உண்டு. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு காலையில தம்முடைய வார்த்தையில நமக்கு சொல்லி தைரியப்படுத்துகிறது என்று கேட்டால், Glory to God. உன் ஆக்கினை அகற்றுவார், சத்துருக்களை விலக்குவார், கர்த்தராகிய ராஜா உன் நடுவில் இருப்பார், இதனால் நீ தீங்கை காணாதிருப்பாய். ஆகையினாலே பயப்படாதே, உன் கைகளை தளர விடாதே.
ஓ பிரைஸ் காட். இந்த நாள் முழுதும் தளர்ந்த கைகளை உடையவர்களாக இருப்பீர்களானால், தளர்ந்த முழங்கால்களை உடையவர்களாக இருப்பீர்களானால் நீங்கள் தைரியப்படுவீர்களாக. ஏனென்று கேட்டால் உங்கள் ஆக்கினைகள் அகற்றப்பட்டிருக்கிறது, உங்கள் சத்துருக்கள் விலக்கப்பட்டிருக்கிறார்கள். ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். நீங்கள் தீங்கு காண மாட்டீர்கள். இது இந்த நாளினுடைய அனுபவமாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு சொல்லப்பட்டதான இந்த வார்த்தைகள் எல்லாம் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அனுபவமும் ஆசீர்வாதமுமாக இருக்க என் தேவன் ஒத்தாசை பண்ணும். உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கேட்ட வசனங்களின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தத்தக்கதாய் தேவனாய கர்த்தர் ஒத்தாசை செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.